வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு, யானை துரத்துவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உங்கள் கனவுல யானை துரத்துவது போல் ஒரு கனவு வருது. அதுவும் ஒரு மதம் பிடித்த யானை உங்களை வேகமாக துரத்திக்கிட்டு வருது. ஒரு கட்டத்தில் அந்த யானை உங்களை துரத்தாமல் அதே இடத்துல அப்படியே நின்றுது. நீங்களும் அமைதியாக நிற்கிறீங்க. இந்த மாதிரி கனவு வரும்போது உங்களுக்கு வரக்கூடிய பெரிய துன்பம் உங்களுக்கு வரவிடாமல் அந்த கனவு தடுத்துரும். அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் தானாக விலகிவிடும். உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே தானாக விலகிவிடும். இரண்டு மூன்று யானைகள் உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் பெரிய மனிதர்களுடைய பிரச்சனை உங்களுக்கு வரும். ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம். இவர்களிடமெல்லாம் இந்த மாதிரி கனவு வரும்போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், சட்ட சிக்கல்கள் வரும். பெண் யானை உங்களை துரத்துவது போல் ஒரு கனவு வருது அப்படின்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும், குடும்பத்தில் விரிசல்கள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி கனவு வரும்போது குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று அமைதியான முறையில் இருக்கிறது நல்லது. உங்கள் பேச்சில் கவனம் இருக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யானை துரத்துவது போல் கனவு காணும்போது தொழிலில் மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு. புதுசு புதுசாக பிரச்சனை வரும், எதிர்பார்க்காத சிக்கல்கள் வரும், எதிர்பாராத பிரச்சனைகள் வரும், நண்பர்களால் பிரச்சனைகள் வரும். யானை துரத்துவது போல் கனவு கண்டாலே கொஞ்சம் சிறப்பில்லாத கனவு. அந்த தினத்தன்று அதிலிருந்து சற்று கவனமாக அனைத்து செயல்பாடுகளிலும் இருப்பது நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.